ஏன்னா குரு மூலமா தான் நம்ம கிருஷ்ணர் வரும்பொழுதுமே உபமன்யு உபமன்யு முனிவர்கிட்ட போய் தான் அவர் தீட்சை வாங்கிட்டார். இந்த சர்வ பெரிய அவதாரமாக இருந்தாலும் இந்த உலகத்துல குரு இல்லாம எந்த வித்தையுமே கண்டிப்பாக விளங்கவே விளங்க.
பஜோ நித்ய கோவிந்தா நித்ய கோவிந்தா.
வணக்கம் ஸ்ரீ. நீங்கள் நிறையா கிளாஸஸ் அட்டன் பண்ணிக்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தீங்க. ஸோ அந்த கிளாஸுக்கும் இந்த கிளாஸுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ், எவ்வளோ தனித்துவமாக இந்த அனுபவம் உங்களுக்கு தெரியுது, கொஞ்சம் சொல்ல முடியுமா?
எல்லா மார்க்கங்களும் நான் போகும்போது இந்த மார்க்கங்களை நான் எதுவும் சொல்ல முடியாது. ஏன்னா அதுல என்னுடைய தகுதி அப்படிங்கிறது தான் முக்கியமானது. நான் அதற்கானவனாங்கிறத பிரபஞ்சம் தீர்மானிச்சிருக்கும் இல்லையா? அதாவது இந்த இடம் நம்ம இடமா அப்படிங்கிறது முக்கியமான இடம். நான் எங்கிருந்து நான் புறப்பட்டு போகும்போது இந்த இடம் என் இடமா இல்லை, ஆனா நீங்க எனக்கு எல்லாமே செஞ்சிருக்கீங்க, நன்றி அப்படின்னு. ஆனா இப்ப சகோதரர் கேட்ட மாதிரி அந்த இடத்துல எனக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னா, எனக்கு எதுவுமே நடக்கல. நான் இப்போ உதாரணமா நான் கிரியா யோகம் வந்து மூணு வருஷம் ஒரு பன்னெண்டு கிரியா நான் தீட்சை வாங்கினேன். பன்னெண்டு கிரியாவுக்கு அப்புறம் உடம்புல நோய் தான் எனக்கு வந்தது. சொல்லனா துயரத்துல இப்ப டக்கர் கிரியான்னு ஒரு கிரியா இருக்கு. எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. டக்கர் கிரியால வந்து உங்களுக்கு திரிபங்க முராரி டெக்னிக்னு சொல்லுவாங்க. ஓம் நமோ பகவதே வாசுதேவாயங்கிறத இந்த அக்ஷரத்தை உங்க உடம்புல இருக்கக்கூடிய ரிக் யஜுர் சாம வேதம்னு சொல்லிட்டு நாட்டு இருக்கு. ஒரு பிரம்ம நா பிரம்ம ரந்திரம், அந்த ருத்ர கிரந்தி கிரந்தி இருக்கு, பிரம்ம கிரந்தி, ருத்ர கிரந்தி, அப்புறம் மகேஸ்வரன், அந்த கிரந்திலாம் இருக்கு. இந்த கிரந்தியை பேதிக்கிற பேதிச்சு அதை உடைச்சி ஒவ்வொரு சக்கரங்களையும் தொலைச்சி முன்னேறது. அதை என்ன முன்னேற முன்னேறதுக்கு நான் வந்தேன் வந்து வரும்போது என் உடம்புல நோய் ஏற்பட்டது. அதுக்கு வந்து ஹெல்ப் பண்ண முடியல அவங்களால. ஏன்னா நான் வந்து ரொம்ப சின்சியரா பண்ணுவேன், எதை பண்ணாலுமே முந்நூறு மடங்கு எஃபோர்ட் போடுவேன். ஒருத்தர் கொடுத்தாருன்னா அப்ப அவர் ஒரு மூணு முப்பது தடவை செய்யுங்கன்னா நான் மூணு லட்சம் தடவை செய்வேன். அந்த அளவுக்கு செய்யக்கூடிய ஒரு வெறியா அதை செய்யணுங்கிற அளவுக்கு செய்வேன். அதெல்லாம் உட்காந்து டைம் எடுத்து ஒரு நாளைக்கு மூணு மணி நேரம், சில நேரம்லாம் பன்னிரெண்டு மணி நேரம்லாம் செஞ்சிருக்கேன். ஒரு நாள் முழுக்க லீவ் போட்டு கூட செஞ்சிருக்கேன். நம்ம வேகமா முன்னேறணும், மரணம் நம்மளை முந்திரக்கூடாது. இந்த மரண பயம் எனக்கு எப்பவுமே இருந்திருக்கு. ஆனா இதுக்கு அங்கங்க பதில் இல்லாம போயிருக்கு. எனக்கு எல்லாம் நடந்ததுன்னா அங்க அது பதில் கிடைக்காது. அப்ப எனக்கு ஏதாவது நடக்கும் அதுல. இப்ப ஏறக்குறைய ஒரு பன்னிரெண்டு சித்துக்கள் எனக்கு கையில இடையில வந்துச்சு. பன்னிரெண்டு சித்துக்கள் கையில வந்தது. ஒவ்வொரு இது ஒவ்வொரு விஷயங்கள் ஒவ்வொரு இது நடக்கும். அப்ப சில இது பண்ணும்போது என் பேரைய சொல்லி இதான் ஒண்ணு வெளியே இருந்து கூப்பிடும். அப்ப அவங்களோட ஃபோன் பண்ணா பதில் வராது. இப்ப நம்ம குரு ஒரு டெக்னிக்கை கொடுத்துட்டு இன்னது நடக்கும், இன்னதுக்கு இதுதான், இதான் அனுபவத்திலிருந்து வர்றது. ஆனா நம்ம யாரையும் குறை சொல்லல, சில இடங்கள்ல நம்மளுக்கு அது பதில் கிடைக்காம இருந்திருக்கு. நம்ம பிராப்ரா பிராரப்த கர்மம் அப்படி இருக்கிறதுனால அங்கங்க இருந்து நமக்கு பதில் கிடைக்கல. அதான் சொல்றேன், புத்த மதத்துல பெரிய குருவான அவரு அவர் பேரு இல்லை இப்போ வேண்டாம். நான் அவங்க அவரு ஒரு பதினேழு பேர் நாங்கள் அட்டன் பண்றோம் டெய்டி வர்ஷிப்புக்கு. இதுக்கு பதினாறு பேருக்கும் அவர் டெய்டி சொல்லிட்டார். முன்னால் பின்ன முத்தாளம்மன் இருக்கு, அங்காள அங்காள பரமேஸ்வரி இருக்கு, எல்லாமே சொல்லிட்டாரு. நான் போய் உட்கார்ந்த உடனே அவரால் சொல்ல முடியல, ஏன் அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனா அவர் நேர்மையான ஒரு புத்த துறவி, நேர்மையானவர், மிகச்சரியானவர், ரியலைஸ்டு மாஸ்டரும் கூட. எனக்கு ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, he's a realised master, realised master. அங்க அவரே உங்களுக்கு பின்னால எந்த டெய்டியும் இல்லையே அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் இன்னொன்னு ஒரு தகவல் சொன்னாரு. அந்த தகவல் அந்த இது என்னன்னு கேட்டேன். அந்த தகவல் எனக்கும் தெரியல, காமிக்கப்படலைன்னு நேர்மையா அவர் அதை ஒத்துக்கிட்டார். அப்போ இந்த நமக்கு ஒண்ணு அந்த டெய்டி இல்லாம வேற ஒண்ணு இருக்கு, அது என்ன? அது அதான் அவர் சொன்னது. அது இன்னுமே இந்த கேள்விக்கு தேடல் இருக்கு. ஆனா இந்த தேடல்லாம் தேவையில்லை, இது யார் இருக்காங்க பின்னால இருக்காங்க, இது இதெல்லாம் தேவையில்லை. ஆனா போற ஒவ்வொரு இடங்களையும் நம்ம பிராரப்த கர்மத்தின் பொருட்டு, என்னுடைய பிராரப்த கர்மத்தின் பொருட்டு ஒரு இடத்துல எனக்கு அந்த இது நின்றும். அப்போ நம்ம குரு குரு குருஜி சொன்ன மாதிரி நம்ம அல்டிமேட்டா ஆனந்தத்துக்கு தான் அடைகிறதுக்கு போறோம், ஆனந்தத்தை தேடி போகிறோம், இந்த அட்டாச்மெண்ட்ல இருந்து விடுபடுறதுக்காக போறோம், இந்த எமோஷன்ல இருந்து ஒரு பேலன்ஸ் ஆகிறதுக்காக வைக்கிறதுக்காக போறோம். நம்ம சாந்தியும் சமாதானத்தையும் ஒரு சூழ்நிலையோ ஒரு மனிதரோ ஒரு சம்பவமோ பாதிக்க கூடாதுங்கிறதுக்காக போறோம். ஆனா நான் போன எல்லா இடத்துல இருந்து அடுத்து வரும்போது எல்லாமே பாதிக்குது. அப்போ பாதிச்ச உடனே இது இன்னும் அதிகமா பாதிக்குது. இப்போ இன்னொரு இப்போ உதாரணமா பிரம்மகுமாரிகள் இது போனாலுமே அவங்க ஒரு வேர்டிங்ஸ் கொடுக்குறாங்க. நான் இந்த மாதிரியான ஆத்மா, நிறைஞ்ச ஆத்மா, சுபமான ஆத்மா, கடவுளுடைய ஆத்மா, இது மாதிரி எல்லாம் சொன்னாலுமே வார்த்தைகளால நீங்க சங்கல்பம் போட்டுக்கிறதுனால என்ன பிரயோஜனம் தான் எனக்கு தோணுச்சு. நீங்க ஞானம் பெற்றுட்டீங்க, பாபாவோட ஞானம் கிடைச்சிருச்சுன்னு சொன்னாங்க. நான் அதை குறையா எதுவும் சொல்ல வரல. ஒருவர் அடைந்த நான் ஞானம், ஒருவர் அடைந்த அனுபவத்தை வெறுமனே படிப்பதன் மூலமாக நாம் எப்படி ஞானம் அடைய முடியும்? நாமே செய்து நாமே அனுபவ அனுபவத்தில் உணரும் பொழுதுதானே அது ஞானமாக முடியும் தான் அங்க நான் நினைச்சது. ஆனா அங்க எல்லாமே இருக்கு, ஆனா அதை நான் அடையலையே. அங்க எல்லாமே இருக்கு, எல்லாமே எழுதப்பட்டிருக்கு, ஒருவர் அனுபவம் எழுதப்பட்டிருக்கிறது. அதை படிப்பதன் மூலமாகவே நான் எப்படி ஞானமாக அடைய முடியும்? அதை நான் அனுபவத்தில் உணர்வதன் மூலமாக தானே நான் ஞானம் அடைய முடியும். எல்லாருமே நாங்க ஞானம் இவ்வளவு சொல்றோம், ஞானம் இப்படி இருக்கு, நம்ம இதுல இப்படி இருக்கு, இன்னையில இருந்து நீங்க கிரியாபான், இன்னையில இருந்து நீங்க பிக்கு, இன்னையில இருந்து நீங்க இவங்க, இன்னையில இருந்து இதுன்னு சொல்றாங்க. Well and good. அதை அனுபவத்தில் உணர்த்தக்கூடிய ஒரு சம்பவம் எனக்கு அங்கு நடக்கவில்லை. நான் அதை அனுபவத்துல உணரணும் இல்லையா? அந்த அனுபவத்தில் நடக்கக்கூடிய சம்பவம், இப்ப நீங்க கேட்ட கேள்விக்கு அந்த சம்பவம் நான் அதற்காக காத்திருந்தேன். எனக்கு அது நடக்கணும். நீங்க அடைஞ்சிருக்கீங்க, நான் போனவங்க எல்லாருமே அடைஞ்சவங்க தான். ஆனா அவங்க எனக்கு ஏன் உணர்த்த முடியல? இன்னும் நிறைய காசிக வாரணாசியிலிருந்து ஒரு சித்தர் வந்தார், அவர் இப்ப சமாதி ஆயிட்டார். அவரோட காலை என்னுடைய பா என்னுடைய தொடையில வச்சு நான் அழுத்திலாம் கொடுத்துருக்கிறேன். அவர் ஒரு மாதிரிலாம் காட்டக்கூடிய தன்மை உடையவர். ஆனாலும் அவர் எனக்கு உதவவில்லை. ஆனால் ஒரே ஒரு ஒரு சில விஷயங்களை அவர் சொல்லிவிட்டு போனார்.
உனக்கு கூடிய விரைவில் இது நடக்க இருக்கிறது என்று சமாதிக்கு முன்னால் அவர் சொல்லிட்டு போனார். இது மாதிரி அடிக்கடி நிறைய சன்னியாசிகள் வர்றாங்க, வந்து போறாங்க, நான் உதவலை. ஆனா பிராரப்த கர்மம் வேற எங்கேயோ வச்சிருக்கு அப்படிங்கிறத நான் அப்புறம் ரொம்ப லேட்டா உணர்ந்துக்கிட்டேன். அந்த நேரத்துல கொஞ்சம் ரிஜெக்ட் ஆகும். அங்க போகும்போது நமக்கு கிடைக்கலையேன்னு நம்மளுக்கு அவசரம் அவசரம். ஆனா வந்து ஒரு முட்டைக்குள்ள ஒரு குஞ்சு இருக்குது, அது வந்து சூடாகிறதுக்கு ஒரு இருபத்தி ரெண்டு நாள் ஆகும் அப்படிங்கிறத நான் உணரல. நான் ஒரு பக்குவம் இல்லாத தகுதி இல்லாத நிலையில நான் இருந்து மிகப்பெரிய விஷயங்களுக்கு நான் ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறத நான் உணரும் பொழுதே ஒரு ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வந்துருச்சு. அப்போதான் நம்மளுடைய தகுதிக்கு மீறி நிறைய விஷயங்களை நம்ம ஆசைப்படுறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும், இந்த ஆன்மீகத்துல சொல்ல இலக்குகளை நானா தீர்மானிச்சு வச்சிருக்கிறேங்கிறதையும், வெறுமனே நம்ம அனுபவத்தை பெறுறதுக்கு நம்ம வெறுமையா இருக்கணுங்கிறதையும், சரணாகதிங்கிறதையும், இதற்கான தத்துவங்களின் அர்த்தம் நம்மளுக்கு தெரியாதுங்கிறதையும் நான் உணர்ந்தேன். சரணாகதினா என்ன இப்போ எனக்கு தெரியும். இப்போ எனக்கு நிறைய எனக்கு தெரியாதுங்கிறதுல சந்தோஷமா இருக்கிறேன். ஒரு படத்துல ஜெயம் ரவி சொல்லுவாரு, நான் I'm a loser I'm a லூசர்பாரு. ஒரு நான்கு வருடங்களாக எனக்கு எதுவும் தெரியாது என்பதில் நான் சந்தோஷமா இருக்கிறேன். இந்த புத்தகங்கள்லாம் வச்சு புத்தகத்தை பார்த்து கொஞ்சம் சிரிப்பேன், எப்பா உன்னால எனக்கு எதுவும் செய்ய முடியாது, அனுபவத்தை தவிர வேற எதுவும் நம்மளுக்கு கை கொடுக்காது, எனக்கு எதுவும் தெரியாது, நான் மறுபடியும் உன்னை வந்து படிக்க மாட்டேன் அப்படின்னு தான் அந்த புத்தகங்கள்கிட்ட இருக்கும் பொழுதுதான் அனுபவத்தை படிக்கணும்னு சொல்றியா அப்படின்னா நீ இங்க போன்னு பிரபஞ்சம் முதன் முறையாக என்கிட்ட குரு ஆனந்த ஸ்ரீ ஆனந்த கஷ்டா அவங்ககிட்ட அனுப்பியிருக்கு. அந்த அனுபவத்தை நான் வந்து உளமாற அந்த கண்ணுல நான் பார்த்தேன், அந்த பிரசன்ஸில் பார்த்தேன். இந்த மாதிரி கௌரவம் படத்துல சிவாஜி சொல்வார், இதுமா இது போல் நான் அழுதவன் அல்ல, அந்த திருநாளை மகன் கொடுத்தான் யாரிடம் சொல்ல அப்படிங்கிற மாதிரி ஆஹ் இது மாதிரி ஒரு அழுக இதுதான் நான் எதிர்பார்த்தது. ஏன்னா நான் அம்பாள் படம்லாம் வச்சிருப்பேன், அம்பாள் உபாசகர், ஸ்ரீ வித்யை ரொம்ப நாள் நான் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கேன், ஸ்ரீவித்யை தீட்சையை நிறைய பேர் கொடுத்துருக்கேன், குருவா இல்லாமலே கொடுத்துருக்கேன். அப்போ ஆஹ் அம்பாளை பார்க்கும்போது எனக்கு அழுக வரும், கண்ணீர் வரும். இது ஒரு வாழும் குரு கிட்ட இருந்து வரணுங்கிற ஒரு, ஏன்னா குரு மூலமா தான் நம்ம கிருஷ்ணர் வரும்பொழுதுமே உபமன்யு உபமன்யு முனிவர்கிட்ட போய் தான் அவர் தீட்சை வாங்கிட்டார். இந்த சர்வ பெரிய அவதாரமாக இருந்தாலும் இந்த உலகத்துல குரு இல்லாம எந்த வித்தையுமே கண்டிப்பாக விளங்கவே விளங்காது. குரு தொட்டாதான் அது துலங்கும். ஏன்னா பாதையில நடந்து வர நாமெல்லாம் தனியா நடந்தா நிறைய ஆபத்துக்கள் இருக்குங்கிறத நான் நிறைய படிச்சிருக்கேன். உபமன்யு முனிவர்கிட்ட தான் கிருஷ்ணர் வந்தது, தீட்சா வாங்கிக்கிட்டது. அப்படி ஒரு அனுபவம் எனக்கு இங்கதான் கிடைக்கணும்னு அது பிரபஞ்சம் எழுதியிருக்கு. ஏன்னா என்னுடைய குரு இங்க இருக்கார் அனுபவத்தை கொடுக்கறதுக்கு. ஏன் தகுதியின் பொருட்டு, அதாவது மழை நிறைய பெய்யுது, பாத்திரம் தலைகீழ கவுந்து இருந்தா பாத்திரத்தால வாங்க முடியாது, பாத்திரம் ஓட்டையா இருந்தாலும் எல்லாம் போயிடும். இந்த பாத்திரம் எவ்வளவு வாங்கியிருக்குன்னு தெரியல, கவிழ்ந்து விழுந்துருந்துச்சா, சின்ன கிண்ணி மாதிரி இருந்ததா, டம்ளர் மாதிரி இருந்தா இந்த பாத்திரத்துக்கு தெரியல. ஆனா எப்படி இருந்தாலும் நிமித்தி வச்சு கொடுத்து கொடுக்கக்கூடிய ஒரு குரு இருக்கிறாருங்கிற ஒரு ஒரு ஆனந்தம் முத நாளே எனக்கு பொங்கிருச்சு. அதுக்கு குருவுக்கு நன்றி. குரு வாழ்க, குருவே துணை.
என்ன புண்ணியம் செய்தேனோ.